அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி சிக்கனும் மஷ்ரூம் வச்சு Chicken Mushroom Gravy செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் அரை ஸ்பூன் அளவு பட்டர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பட்டர் மெல்ட்டாகி வரட்டும். பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அளவில் பார்த்தீங்கன்னா 30 ml 30 ml அளவு வந்து நார்மல் குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பட்டரும் இந்த ஆயிலும் ரெண்டுமே நல்லா வந்து நம்மளுக்கு வந்து மெல்ட்டாகி வரட்டும். பட்டர் வந்து மெல்ட் ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது அளவில் பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவு பெரிய வெங்காயம் இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். இந்த பெரிய வெங்காயம் வந்து லைட்டாக நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வரணும், லைட்டாக தான் வரணும். அதனால ஃபஸ்ட்டு நான் நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கோல்டன் கலர் வரவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் இதோட நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நமக்கு லைட்டாக வந்து வதங்கி வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு இதை நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வதங்கி வந்ததுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரை கைப்பிடி கூட வராது. புதினாவும் கொத்தமல்லியும் இப்போ நான் சேர்த்துச்சேன். அதையே வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இந்த புதினா கொத்தமல்லி லைட்டாக வறுபட்டு விட்டுரும். அந்த அளவு ஃபஸ்ட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிறேன். புதினாவும் கொத்தமல்லி வறுபட்டு வந்ததுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றும், அதே மாதிரி பச்சை மிளகாய் ஒன்று நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்தப்ப நீங்கள் ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கலாம். நான் ஒன்று சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் இதோட கலந்துட்டுருக்கேன். இதில் நமக்கு லைட்டாக வந்து வதங்கி வந்தாலே போதும், ரொம்ப வதங்குங்கிற அவசியம் கிடையாது. நம்ம தக்காளி சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் வந்து வச்சுருக்கேன், போன்லெஸ் சிக்கன். அளவில் பார்த்திங்கன்னா 400 கிராம் அளவு சிக்கன் வந்து தண்ணியெல்லாம் நீக்கிட்டு இப்போ இதில் நான் சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 3/4 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இது வந்து இதில் வதங்கி இதுலேருந்தே எண்ணெய் வந்து நம்ம லைட்டாக தெளிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நல்லா வந்து நம்ம ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா இதுலேருந்து லைட்டாக வந்து எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு வர வரைக்கும் அந்த அளவு ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வெந்து வரட்டும். லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் சாறு இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கோம், லைட்டாக புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சம்பழம் சாறு வந்து இப்போ இதோடு சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த சிக்கன் வந்து இதிலே வெந்து வரட்டும். சிக்கன் ஆனது நம்ம லைட்டாக வந்து தண்ணி தெளிஞ்சு லைட்டாக வெந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்தாச்சு. மிக்ஸ் கொடுத்துட்டு மஷ்ரூம் ஆனது அளவில் பார்த்தீங்கன்னா 400 கிராம் அளவு மஷ்ரூமு தண்ணி நீக்கியிருக்கேன். நல்லா கழுவி வாஷ் பண்ண மஷ்ரூமை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன்.
மஷ்ரூம் சேர்த்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மஷ்ரூம் ஆனது தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. மஷ்ரூம்லேருந்தே தண்ணி வரும். அதில் இந்த சிக்கனும் இந்த மஷ்ரூமும் நல்லா வெந்து இது வந்து தண்ணி தெளிஞ்சு வரட்டும். அந்த அளவு ஃபஸ்ட் நான் இதை வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கல. பார்த்தீங்கன்னா மஷ்ரூம்லேருந்து நம்மளுக்கு வந்து தண்ணி வெளிவருது. இந்த சமயத்தில் இடையில நம்ம வந்து மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா பார்த்திங்களா, அதை இதோட நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துச்சு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். கரம் மசாலா சேர்த்து 2 நிமிஷம் மட்டும் இது நல்லா வெந்து வரட்டும். நிமிஷம் கொதிக்க விட்டுருந்தோம். அவ்வளோதான், கொதி வந்துச்சு. ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அப்படியே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிக்கனும் மஷ்ரூமும் வெந்து நம்ம செம்ம சூப்பராக இருக்கும். வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், மஷ்ரூம் வந்து சிக்கனும் நல்லா செம்ம சூப்பராக வெந்தும். அதே மாதிரி ஸ்மெல்லு வந்து நம்ம செம்ம சூப்பராக இருக்கும். I hope இந்த மஷ்ரூம் ரெசிபி செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த கிரேவி ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.